சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணி தொடர்பில் அரசாங்கம் பொய்யான தகவல்களை வழங்குகிறது. அரசு சேவை சம்பள உயர்வுக்காக தொண்ணூறு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு. யானை துரத்தியதில் மின்கம்பியில் சிக்கொண்டு பலியான விவசாயி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்றி எண்பத்தி ஐந்து சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. உத்தியோகபூர்வ அறிவிப்பு வந்தால் எந்நேரமும் வெளியேற தயார் மஹிந்த அதிரடி. அதிபரான இரண்டாவது வாரத்தில் உலக நாடுகளுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணி தொடர்பாக அரசாங்கம் பொய்யான தகவலை வழங்குவதாக பிவித்துருஹல உறுமயவின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அசாத் மௌலானா தொடர்பாகவும் அரசாங்கத்தின் பொய்யான பிரச்சாரம் தொடர்பாகவும் உதய கம்மன்பில கருத்து வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக தற்போது பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலை மேற்கொண்டது இலங்கை புலனாய்வுத்துறை என்று சனல் நான்கு தெரிவித்திருந்தமை அனைவரும் அறிந்ததே. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இமாம் குழுவின் அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அது குறித்து கடந்த அக்டோபர் மாதம் நாம் பகிரங்கப்படுத்தியிருந்தோம். அதில் பல விடயங்களை தெரியப்படுத்தியிருந்தோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிப்பதாக கூறியே தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இந்த தாக்குதல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் அரசாங்கத்திற்குள்ளேயே உள்ளதனால் பிரதான சூத்திரதாரி என்ற பெயரில் ஒருவரை முன்னிறுத்தி உண்மையான குற்றவாளியை பாதுகாப்பதே இந்த அரசாங்கத்தின் நோக்கமாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அசாத் மௌலானா சனல் நான்கிற்கு தெரிவித்திருந்தார். அவரை நாட்டிற்கு அழைத்து வந்து அவரிடம் பெறப்படும் வாக்குமூலத்திற்கமைய முன்னாள் அரச புலனாய்வு பிரதானி சுரேஷ் சலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ ஆகியோரை கைது செய்வதற்கான திட்டம் அரசாங்கத்திடம் காணப்படுகிறது என்று உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அரசு சேவை சம்பள உயர்வுக்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தொண்ணூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஆனந்த விஜயபால அரச சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பன்சேனை அடைச்சல் பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் வயலுக்கு காவலுக்கு சென்றிருந்த வேளை அதிகாலை இரண்டு மணியளவில் யானை துரத்தி சென்றுள்ளது. யானைக்கு பயந்து ஓடியதில் சட்டவிரோதமாக இணைக்கப்பட்டிருந்த மின்கம்பியில் சிக்குண்டு குறித்த நபர் பரிதாபமான முறையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு உயிரிழந்தவர் முதலைக்குடாவை சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சோமசுந்தரம் சீராளசிங்கம் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளை கொக்கட்டிச்சோலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
சுருக்கு போட்டிருக்காங்க. இது என்னத்துக்கு இந்த சுருக்கு போடணும்? மற்றது எல்லாம் வெட்டி இப்போ பத்து பதினஞ்சு நாளாக போயிட்டு
இது வைண்டிங் இது யானை வேலி இல்லை, முய மாட்டுக்கு கள்ளனை கட்ட மாதிரி.
இது யானை வேலி. இது இப்படி தானே போடுறோம். இந்த கம்பை பாருங்க, இது யானை வேலிக்குரிய கம்பம்.
அடுத்து இந்த வயலை பாருங்க, எப்போ வெட்டி இருக்கு, இதுக்கு என்னத்துக்கு யானை வேலி என்று பாருங்க.
வெட்டி. அவர் இப்போ யானை இருக்குன்னு இவர் பயந்து.
அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்ய தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் உரிய உத்தியோகபூர்வ இல்லம் உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டதால் அதிலிருந்து வெளியேற வேண்டுமானால் அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். அப்படியொரு அறிவிப்பு வெளியிட்டால் மஹிந்த ராஜபக்ஷ ஒரு கணம் கூட அங்கே தங்க மாட்டார் என்றும் அது குறித்து இங்கும் அங்கும் கருத்துக்களை வெளியிடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்றும் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். பனாமா கால்வாய் அமெரிக்காவிற்கு சொந்தமானது, அதை சீனா கட்டுப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பனாமா கால்வாய் அமெரிக்காவின் கீழ் வர வேண்டும், இல்லையென்றால் சக்தி வாய்ந்த ஒரு சம்பவம் நடக்கும். மிக சக்தி வாய்ந்த பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது, கவனமாக இருங்கள். இதை உருவாக்கியது அமெரிக்கா, ஆனால் பனாமா கால்வாயை சீனா நடத்துகிறது. அது சீனாவுக்கு வழங்கப்படவில்லை, ஆனால் அவர்கள் ஒப்பந்தத்தை மீறி நடத்துகின்றனர். நாங்கள் அதை திரும்ப பெறப்போகிறோம். அப்படி மட்டும் நடக்கவில்லை என்றால் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று நடக்கப் போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.